ஓம் ஸ்ரீ திரு அண்ணாமலையாரே போற்றி போற்றி. அருணாச்சலேஸ்வரரே போற்றி போற்றி. திரு அண்ணாமலை எனும் ரூபத்தினில் அருணனாம் கதிரவனை போன்று வீற்றுள்ள அண்ணாமலையார் உரைக்கின்றேன். மானுட ஆன்மாக்களுக்கு இத்தருணத்தில் யாம் எமது ஏழு தன்மைகளை விளக்க உள்ளோம். ஏன் எமது தன்மைகளை உணர வேண்டும்? ஏனெனில் நிகழவுள்ள நிகழ்வுகள் அறிவிற்கு உகந்ததாக அமைய பெறுவதில்லை. யுக மாற்றம் என்பது மனித அறிவின் பெருக்கத்தினாலும் அதன் அகங்கார கழிவுகள் கூடுவதனாலுமே உருவாகுகின்றன. ஒரு மனிதனின் புறத்தன்மைகள் அறிவினால் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். அகத்தன்மைகளோ ஆழமானவை. அவை எளிதினில் மாற்றம் அடைவதில்லை. இறைவன் எனும் நிலையும் தெய்வங்கள் எனும் நிலையும் மனிதர்களின் அகத்தன்மையினை தனது புறத்தன்மையாக கொண்டிருக்கும். தெய்வ நிலைகளின் அகத்தன்மை என்பது மாறாத தன்மை கொண்டது. எனினும் இறைவனாம் தெய்வங்களின் அகத்தன்மையும் தெய்வங்களின் புறமாகவும் மானுடர்களின் அகமாகவும் விளங்குகின்ற அற்புதத் தன்மையும் மானுடர்களின் புறத்தன்மையும் மூன்று வெவ்வேறு நிலைப்பாடுகளாகும். அவையாவும் ஒற்றை நேர்கோட்டில் இணைந்தால் என்ன நிகழும்? எப்பொழுது இணையும்? மகா சிவராத்திரி என்றே போற்றப்படுகின்ற தருணத்தில் இவையாவும் முழுமையாய் இணையும். இறைவனின் அகத்தன்மையும் மானுடர்களின் புறத்தன்மையும் ஒருங்கிணைந்தால் பல அற்புத நிலைமாற்றங்கள் உருவாகும். மனிதர்கள் சில மணித்துளிகள் இறைத்தன்மையினை உணர்வதும், இறைவன் சில மணித்துளிகள் மனிதனின் புறத்தன்மையினை உணர்தலும் நிகழ்ந்தேறிடும். ஏனெனில் சூரியனின் மைய மூல ஆற்றல்களிலிருந்து வெளிப்படும் காந்த பாதரச ஒளியானது புவியின் மூல மையத்தினை அடைந்து கலப்புறும். புவியின் ஒவ்வொரு சுழற்சி ஆண்டிலும் ஒரு முறை சூரியனின் மையத்தோடு புவியின் மையமும் நேர்கோட்டினில் கலப்புறும். உன்னத நிகழ்வுகள் நடைபெறும். அதனையே மகா சிவராத்திரி என்றே போற்றி அழைக்கின்றனர்.
அகத்திய ரிஷிகளின் அருளாசியினை பெற்ற ஆன்மாக்கள் அவரது ஆன்ம துளிகளையே பரிசாக ஏற்க உள்ளனர். இதன் மூலம் நிகழ உள்ளது யாது? ஒரு மகரிஷியின் ஆன்ம துளி எவ்விதம் மானுட ஆன்மாவோடு கலப்புறும்? ஏன் கலப்புற வேண்டும்? யாம் உரைத்தபடி சூரியனின் மையமும் புவியின் மையமும் ஒன்றிணைவதனால் இறைசக்தி நிறைந்த உயர் ஆன்மாக்களும் மானுட ஆன்மாக்களுமே எளிதாய் ஒற்றை ஒளி இழையினில் ஒன்று கலக்கும். மகா சிவராத்திரி எனும் அற்புத தினத்தினில் நிகழும் நிகழ்வு என்பது அனைத்து ஆன்ம அணுக்களும் பரமாத்மாவின் ஈச ஆற்றலால் உருகிய நிலையில் நிலைத்திருப்பதாகும். உருகிய அணுக்கள் ஒன்றோடு ஒன்று எளிதாய் ரசமாய் கலப்புறும். எனினும் உணர்ந்து நினைப்பவர்கள் இறை சக்தியின் பெருக்கத்தினை உணர்வர். உறக்கத்தினை தவிர்த்து விழிப்புணர்வோடு நிலைப்பவர்கள் தங்களுடைய ஆன்மாவின் உருகிய நிலையினையும் உணர்வர். தெய்வங்களின் உருகிய நிலையினையும் உணர்வர். மகா சிவராத்திரி எனும் தருணத்தின் இரவு பொழுதுகளில் கால பைரவர் அருளிய தியான நிலைகளை ஏற்று பூஜிப்பவர்களும் ஏனைய ஆன்மாக்களும் தங்களது ஆன்மாவின் உருகிய தன்மையினை உணர வேண்டியதே மிகவும் அவசியமாகும். எமது ஏழு வகை தன்மை என்பது யாது? எவ்விதம் உணர்வது? ஏன் உணர வேண்டும்? அண்ணாமலையாராகவும் ஆதி சிவனாகவும் நிலைக்கின்ற எமது தன்மையின் முதல் பிரிவு என்பது உருகிய ரச ஒளி என்பதே ஆகும். எத்தருணத்திலும் அனைத்து சிவ அம்சங்களும் உருகிய பாதரச ஒளியாக நிலைப்பதே முதல் தன்மை என்பதனை உணருங்கள். எமது இரண்டாம் தன்மை என்பது நெகிழ்வு எனும் உச்சமான தன்மையாகும். ஆன்ம அணுவான பாதரசமானது உருகிய ரசமாய் ஒளியாய் உருமாறுவது எளிய தன்மையே. அவையே நெகிழ்வு நிலையை அடைவது அபூர்வமான செயலாகும். எமது தன்மையோ எத்தருணமும் நெகிழ்ந்து நிற்பதாகும். ஒரு உருகிய பாதரச ஒளியும் மற்றொரு உருகிய பாதரச ஒளியும் சீராய் ஒன்று கலப்பதே நெகிழ்வு எனும் தன்மையினை உருவாக்கும். பற்பல ஆன்ம துளிகள் உருகிய நிலையில் ஒன்று கலப்பதே எமது நெகிழ்வு தன்மையாகும்.
எமை உணர்வுகளினால் தீண்டுகின்ற ஆன்மாக்கள் எளிதாய் நெகிழ்வர். எமது மூன்றாம் தன்மை என்பது பிழம்பு எனும் நிலையாகும். ஆன்மரசம் உருகிய ஒளியாய் உருமாறி பின்னர் ஒன்றோடு ஒன்று கலந்து நெகிழ்ந்து நின்ற பின்னர் உருதெரியாத நிலையில் கலப்புற்று பிம்பமாய் பிழம்பாய் உருமாறுவதே மூன்றாம் தன்மை என்றுணர்க. அண்ணாமலையாராக எமை தொழுகின்ற ஆன்மாக்கள் உருகி நின்றால் நெகிழ்ந்து எம்மோடு பூரண கலப்பு கொண்டு ஜோதி பிழம்பாய் உருமாறுவர். எமது நான்காம் தன்மை என்பது பெருக்கம் அல்லது விஸ்வரூபம் எனும் நிலையாகும். எமை நாடியே உருகும் ஆன்மாக்களின் சில பல பாதரச துகள்களை யாம் ஈர்த்து எம்மோடு கலந்து உருக்கி பிழம்பாய் உருமாற்றிடுவோம். திருவண்ணாமலையினை நாடியே சரணடைவோர் ஒவ்வொரு முறையும் உருகிய நிலையினில் தங்களது சில ஆன்ம துளிகளையும் எம்வசம் அருளிடுவர் என்பதே சத்தியமாகும். அதன் மூலமே எமது ஜோதி பிழம்பு அதிகரித்து கொண்டே வருகின்றது. எமது ஐந்தாம் தன்மை என்பது ஆற்றல் பரிமாற்றம் என்பதாகும். தங்களுடைய ஆன்மாவின் விடுபட்ட துகள்களை உருக்கி எம் வசம் அளித்த அனைவருமே எம்மோடு ஒளியிழைத் தொடர்பினை கொண்டிருப்பர். அதன் மூலம் எமது ஆற்றல்களும் எம்மோடு உருகியே உட்கலந்துள்ள ஆன்ம ஒளிகளும் அனைத்து ஆன்மாக்களோடும் ஆற்றல்கள் எனும் ஒளியின் வடிவில் பரிமாற்றம் நிகழ்த்தப்படும். எமது ஆறாவது தன்மை என்பது விரிந்து சுருங்குதல் எனும் மூல சக்தியாகும். மகா சிவராத்திரியின் தருணமே எமது விரிதல் உச்சத்தினை தீண்டும். இதன் மூலம் உணராத ஆன்மாக்களும் உணர்வினை ஏற்பர். அறியாத நிலையிலும் இறைவனுக்காக உருகுவர். எமது பூரண விரிதல் என்பது அதீத ஆற்றலை பொழிந்திருக்கும். சுருங்கி விரிதல் எனும் தன்மையே சுவாசத்தின் தன்மையும் ஆகும். சுவாசத்தை உள்ளேற்கும் தருணம் சுவாச உறுப்புகள் முழுமையாய் விரிவடையும். உச்சமான அத்தருணத்தில் விரிகின்ற எமது ஆற்றல்களை ஈர்த்து தேக்குவதே உயர்ந்த ஞானமாகும். எமது ஏழாம் தன்மை என்பது அதி அற்புத அபூர்வ நிலையாகும். ஆதி சிவனாரோடு எண்ணங்களால் உருகி கலந்து சொல் செயல் எனும் தன்மைகளினாலும் ஒன்று கலந்து உருகி நெகிழ்ந்து பிழம்பாய் உட்கலக்கும் ஆன்மாக்கள் துகள்களாய் அன்றி முழுமையாய் எம்முள் ஈர்க்கப்பட்டு உட்கலப்பர்.
இவ்வேழு தன்மைகளையும் வெளிப்படுத்தும் யாம் முழுமையாக விரிந்து எம்மோடு எண்ணங்களால் உருகி கலக்கும் ஆன்மாக்களை ஈர்த்து பூரணமாய் உட்கலந்து செயல்புரிவோம். கால பைரவரின் தியான நிலைகளை ஏற்கும் தருணம் யாம் அருவ சக்தியாய் உட்கலந்து அனைவரையும் பூரணமாய் ஆட்கொண்டிடுவோம். மீண்டும் ஓர் சிவராத்திரி நிலை இவ்விதம் உருவாகாது என்பதனை உணர்ந்து அனைவரும் உருகியே உட்கலக்க வேண்டும். மற்றுமோர் மகா சிவராத்திரி உருவாகும் முன்னர் பற்பல சக்தி மண்டலங்கள் இயக்கப்படல் வேண்டும். அதன் மூலமே எண்ணற்ற ஆன்மாக்கள் உருகி உட்கலப்பர். மானுடர்களின் அறிவு நிலை ஏற்கும் வண்ணம் பயிற்சி நிலைகளை அருளிடும் அகத்திய மகரிஷிகளோடு பூரணமாய் கலப்பு கொண்டு அனைவரும் இறைப்பணியினை ஏற்றிடுங்கள். அவதாரமாய் உருகொண்டு மானுடராகவும் ரிஷிகளாகவும் ஒரு தெய்வமாகவுமே இயங்கிடும் அகத்தியர் கலியுகத்தினை நிறைவு செய்திடவும் சத்திய யுகத்தினை நிலை நாட்டிடவும் ஓர் உன்னத இயக்க நிலையினை ஏற்றுள்ளார். தெய்வங்களின் கூட்டான இயக்கு சக்தியினை அகத்தியரின் ஆற்றல்களை பெற்ற மானுட ஆன்மாக்கள் அறிவினாலும் உணர்ந்திருப்பர். ஆன்மாவினை உருக்கி ஒளியாய் உள்ளேற்று உயிரணுவினை ஒடுக்கி ஆன்மாவோடு கலப்புறச் செய்து உடலின் இயக்கத்தினை ஆன்ம சக்தி கொண்டும் இறை சக்தி கொண்டும் சூன்ய சக்தி கொண்டும் இயக்கினால் மனிதர்கள் தெய்வத்தன்மையினை பெற்றிடுவர். ஞானத்தினால் நிறைந்திடுவர். தெய்வீக மனம் கமழும் உடலும் உள்ளமும் சித்திக்கும். உதிக்கும் மகா சிவராத்திரியில் உச்சமான நெகிழ்வினை ஏற்று ஆதி சிவனோடும் அவரது அம்சமாய் விளங்கும் அண்ணாமலையாராகிய எமது ஜோதி பிழம்போடும் கால பைரவரின் கால ஆற்றல்களோடும் அகத்தீசரின் உச்சமான ஆற்றலோடும் பூரணமாய் கலப்புற்று சத்திய யுகத்தினை எழிலாய் மலர்த்திட பூரண நல்லாசிகள்.